Srirama Rama ராமேதி ரமே ராமே மனோரமே சகஸ்ரநாம தத்துல்யம் ராம நாம வரானனே.
Radhe Krishna. Welcome back to Saha Saranaagathi. இப்போது நம்ம ஃப்ரெண்ட்ஸு இல்லை ரிலேட்டிவ்ஸோடு சேர்ந்து எல்லோரும் வாங்க வாங்க நம்ம ஒரு சினிமாவுக்கு போகலாம் அப்படின்னா நீங்கள் போயிடுறீங்க. அங்கே போய் பார்த்தப்ப தெரியுது அது வேறு லாங்குவேஜ் படம் அப்படின்னு. இது ஒரு மற்ற லாங்குவேஜ், அது உங்களுக்கு புரியாத லாங்குவேஜ். பட் உங்களோட இருக்கிறவங்க எல்லாரும் அதை வந்து பார்த்து ரசித்து ஆஹா சூப்பராக இருக்குது கிளாப் பண்ணி அழுது சிரித்து எல்லாம் பண்ணுறாங்க. அப்புறம் உங்களுக்கு என்ன தோணும்? ஆஹா எனக்கும் இந்த லாங்குவேஜ் தெரிஞ்சிருந்தா சரியாக இருக்குமே, இல்லை அட்லீஸ்ட் சப்டைட்டில்ஸ் ஆகுது நம்மளுக்கு தெரிஞ்ச லாங்குவேஜில் போடலாமே அப்படின்னு தெரியும் இல்லையா? இப்போ வந்து ஒவ்வொரு சத்சங்கத்துலேயும் தியாகராஜ கீர்த்தனை அப்படின்னு வரைச்சே எல்லாருக்கும் வந்து ஒரு தனி அட்டென்ஷன் இருக்கும். அதாவது ராமர் மேலே பிரத்யக்ஷமாக பார்த்து தரிசனம் பண்ணி அவரே வந்து ராமராக இருக்கட்டும் ஆஞ்சநேயராக இருக்கட்டும் வந்து தரிசனம் கொடுத்து ஆசிரயிச்ச செயின்ட் தியாகராஜர் அவர்களுடைய எக்கச்சக்கமான கீர்த்தனைகள்ல 5 ரத்னங்கள்னு சொல்லி பஞ்ச ரத்ன கீர்த்தனைகள்னு நம்மளுக்கு கொடுத்துருக்கா. இப்போ அதை ரசிக்கணும்னா நம்மளுக்கு தெலுங்கு தெரிஞ்சாதான் முடியுமா அப்படின்னா அவசியம் இல்லை. தாளம் எல்லாமே எல்லாருக்குமே பொதுதான். ஆனா இதோட மீனிங் தெரிஞ்சுட்டு நம்ம அந்த பாட்டை அந்த கீர்த்தனைகளை கேட்டோம்னா அதுக்கு நம்மளோட இன்வால்மெண்ட் இன்னும் நல்லா இருக்கும். அந்த ஒரு இதுல சமீபத்தில் இங்கே வந்து டெல்லி பக்கத்தில் இருக்கக்கூடிய உத்தரப்பிரதேஷ் நொய்டாங்கிற இடத்துல நடு சத்சங்கத்தில் இந்த தியாகராஜ கீர்த்தனைகளை பாடினா அதோட வீடியோஸும் நான் அந்த இதில் பதிவிட்டிருக்கேன். அதுக்கு முன்னாடி அந்த பஞ்சரத்ன கீர்த்தனைகள்ல இந்த ஃபர்ஸ்ட் கீர்த்தனையான ஜெகதா நந்தகாரகா ஜெய ஜானகிங்கிற அந்த கீர்த்தனைக்கு நாட்டை ராகத்துல அமைஞ்சிருக்கு, ஆதி தாளத்துல அமைஞ்சிருக்கு, கம்போஸ்ட் பை செயின்ட் தியாகராஜர். அந்த கீர்த்தனையோட மீனிங் சுருக்கமாக பார்த்துடலாம். அதுக்கப்புறமா அந்த வீடியோ, அந்த கீர்த்தனையோட வீடியோவையும் நம்ம பார்க்கலாம். விண்ணரசனின் நற்குலத் தோன்றலே, மாமன்னர் ஈசனே, நற்குண
சுரங்கமே,
வானோர் தொழும் பேரருளோனே, எச்சமயமும் அனைத்துலகிற்கும் களிப்பூட்டுபவனே, அமரரெனும் தாரைகளிடையே குமுதமான நண்பனே, மதியே, முழு முதலே, பாவம் அற்றவனே, வானோரின் உம்பர் தருவே, தயிர் வெண்ணெய் ஆய்ச்சியரின் உடைகளை திருடுவோனே, எழிலான வதனத்தோனே, அமிழ்தூறும் சொற்களோனே, கோவிந்தா களித்திருப்போனே, மாமணாளா மூப்பற்றோர்க்கு இனியோனே, நலம் அருள்பவனே, பல்லுலகிற்கும் களிப்பூட்டுபவனே.
அடுத்த வரியில சொல்றார், மறைகள் எனும் கமலத்தேனில் உதித்த நாதத்தினை பேணுவோனே, கண்ணிமையாதார் பகையினும் முகிலுக்கு புயலே, கருட வாகனனே, நற்கவிகள் இதயத்துறைவோனே, இதயத்திற்குள் உறைபவனே, எண்ணற்ற வானரர்கள் தலைவன் வணங்கும் திருவடி இணையோனே, உலகிற்கு களிப்பூட்டுபவனே, இந்திர நீலமணி நிகர் உடல் உலோனே, மதி பரிதி கண்களோனே, அளவிடற்கரியனே, நாவரசி மணாளன் தந்தையே, யாவர்க்கும் ஈசனே, தூயமானவனே, அரவு அரசன் அணையோனே. பாற்கடலில் பள்ளி கொண்டிருக்கும், அப்ப வந்து பரமபதத்துல இருக்கக்கூடிய அந்த பாம்பு மேல படுத்துட்டு இருக்கிறது இல்லையா, ஆதிசேஷனை வந்து படுக்கையா வச்சுட்டு இருக்கிறவர். நமன் பகைவன் போற்றும் உலகிற்கு களிப்பூட்டுபவனே. அடுத்த வரியில சொல்ற, திருவடியினால் முனிவர்க்கு சாபம் களைந்தோனே, வேள்வி காத்தோனே, உயர் மந்திரத்தினை உணர்ந்த எல்லோரையும் விரும்புபவனே, முற்றிலும் அமைதியான சிந்திக்கத்தக்கோனே, சனகன் மகள் கேள்வா மலரோனு கருள்வோனே, அனைத்துலகிற்கும் களிப்பூட்டுபவனே, படைத்தல் காத்தல் அழித்தல் புரிபவனே, அளவின்றி விரும்பிய பயன் அருள்வோனே, நிகரற்ற உருவத்தோனே, சசி மணாளன் போற்றும் கடலின் செருக்கினை ஒடுக்குபவனே, காதல் இசையோடு கீதைச்சாரம் ஏற்றுபவனே, உலகிற்கு களிப்பூட்டுபவனே, நன்மக்களின் மனக்கடலில் அமுது பொழிபவனே, மதியே, புஷ்பக விமானத்தோனே, சுரசையின் பகைவன் கர கமலங்களினால் வருடற்ற திருவடிகளை உடையோனே, தீய குணமுடைத்த அசுரர்களின் செருக்கை அடக்கியவனே, என்றும் இருப்பவனே, பிறவாதவனே, போற்றும் இவ்வுலகிற்கும் எவ்வுலகிற்கும் களிப்பூட்டுபவனே, ஓங்காரம் எனும் கூண்டு கிளியே எரித்தோன் மலரோன் கேசவன் முதலான உருவத்தோனே, வாசவனின் பகைவன் தந்தைக்கு நமனுக்கு பிறைசூடி போன்றோனே, பிறைசூடியின் நண்பனே, கருணை புரிபவனே, சரணடைந்த மக்களை காப்பவனே, நல்லுலகத்தோரை மகிழ்விப்போனே, மாற்றம் அற்றோனே, மறை பகரும் ஒப்பற்றோனே, உலகிற்கு களிப்பூட்டுபவனே, கரங்களில் எண்ணற்ற அம்புகள் ஏந்துபவனே, அசுரர்களின் செருக்கை அழித்தோனே, அந்தணர்கள் வானோர்களை காப்பவனே, கவிமன்னனாம் புற்றிலுதித்த முனி இசை சரித்திரத்தில் வால்மீகி சரித்திரத்தில் சிறக்க போற்ற பெற்றோனே, தியாகராஜன் போற்றும் உலகிற்கு களிப்பூட்டுபவனே.
பழம்பெருளோனே, உயர் தசரத மன்னனின் மைந்தனே, சார்ந்தோரை பேணுவதில் ஈடுபட்டவனே, கரன் விராதன் ராவணர்களை வதைத்தோனே, பாவமற்றவனே, பராசர முனிவரின் உள்ளம் கவர்ந்தவனே, மாற்றமற்றோனே, தியாகராஜன் சிறக்க போற்றும் உலகிற்கு களிப்பூட்டுவோனே, எண்ணற்ற பண்புளோனே, பொன்னாடைகளோனே, சால மரங்களை துளைத்தோனே, இளம் காலை பருதி நிகர் சிவந்த திருவடிகள் கொண்டவனே, அளவற்ற மகிமை உடையவனே, புத நற்கவிகள் இதயத்தில் உறைபவனே, வானோர் முனிவர்களுக்கு மிக்க இணையோனே, கலச கடல் உதித்தவள் மணாளா, பாவங்கள் செய்பவர்களுக்கு நரசிங்கமே, உயர் தியாகராஜன் முதலானோர் போற்றும் உலகிற்கு களிப்பூட்டுபவனே.
ராமரை பற்றி எந்தெந்த விதமாக சொன்னாலும் அவருடைய அந்த குணங்களை பற்றி சொல்கிறது தான் இந்த பாடல். இந்த கீர்த்தனையை ஃபுல்லாக கேட்டு ஸ்ரீ ராமச்சந்திர பிரபுவோட பிளெஸிங்ஸ் எல்லாருக்கும் இருக்கணும்னு வேண்டிக்கணும். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. Stay connected for the next update from this Thyagaraja கீர்த்தனை, பஞ்சரத்ன கீர்த்தனைகள். ராதே கிருஷ்ணா.